அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம 100 கேள்விகள் டிஸ்கஸ் வந்து பண்ண போகிறோம். உங்களுக்கு இதில் எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்னும் வந்து ஒரு 12 நாள் 13 நாள் தான் வந்து நம்மளுக்கு குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. ஸோ நல்லா வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து PDF வந்து கேட்டிருந்தீங்க. PDF வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து PDF பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரியா? ஸோ லாஸ்ட்டு ஒரு 10 நாளில் உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் இந்த இது வந்து கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க அந்த கீழே நம்ம என்னெல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிறத நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். சரியா? நம்ம யூடியூப்பில் கொடுத்த எல்லா பிடிஎஃப்பும் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா இதில் வந்து அப்டேட் வந்து பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம வந்து கேள்விக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை? நிழல் போல, நிழல் அப்படிங்கிறது உருவம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? உரு உவமை, உரு உவமை. எடுப்பார் கைப்பிள்ளை, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நான் வந்து வேகமாக வந்து போயிடுறேன், ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்து முடிச்சிடலாம். சரியா? எடுப்பார் கைப்பிள்ளை, எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். அப்துல் நேற்று வருவித்தான், இது எவ்வகை வாக்கியம்? டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து வரணும். பிறவினை வாக்கியம். மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, என்ன வகை வினா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஆசிரியர் வந்து மாணாக்கர்களை கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து கொடை வினா. உணர்த்தினன், இலக்கண குறிப்பு தருக. இதில் வந்து உணர்த்தினன் கொடுத்துருக்கேன், உணர்த்தினன் அப்படின்னு சொல்லி வரும். இது என்ன அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. பாருங்கள், இதை வந்து பாஸ் பண்ணி வந்து வாசிங்க, இதையும் வாசிங்க. சரியா? இதில் எது கரெக்டு அப்படின்னா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது. வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான், நைந்தான், நைந்து அப்படிங்கிறது. படி எனும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று எழுதுக. பார்த்தீங்களா கேள்வியை? இது வந்து போன குரூப் 2ல் கேட்ட கேள்வி. சரியா? கேள்வி வந்து பாருங்கள், படி அப்படிங்கிறது வேர்ச்சொல், அதில் வந்து தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை வந்து கேட்குறாங்க. சரியா? ஸோ எது அப்படின்னா படிப்பேன் அப்படிங்கிறது. சரியா? படிப்பேன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்வு செய்க. இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா மீ வான் அப்படிங்கிறதான் வந்து கரெக்டு. சரியா? மீ வான் அப்படிங்கிறதான் கரெக்டு.
அடுத்து பொறுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி. பை, பைனா என்ன அப்படின்னா இளமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். பைனா இளமை. மே, மே அப்படின்னா அன்பு. வை அப்படின்னா புல். து அப்படின்னா உன். ஸோ 4 3 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. ரீநாய்சன்ஸ் தமிழ்ச்சொல் தருக. இது நம்ம ஏற்கனவே வந்து கேட்டிருக்கோம். மறுமலர்ச்சி. பிழையான இணையை கண்டறிக. பாருங்கள், இந்த உவமை பொருள் உணர்த்தும் அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது ஆராய்ந்து பாராமல் கொடுத்துருக்காங்க. கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது முடியாத காரியம், சரியா? ஆராய்ந்து பாராமல் அப்படிங்கிறது வராது. ஸோ பிழையான இணையை ஃபஸ்ட்டு உள்ள இணையே பிழையான இணை தான். ஆயிரம் காலத்து பயிர் அப்படிங்கிறது நீண்ட காலமாக இருத்தல், காணல் நீர் இல்லாத ஒன்று, கம்பி நீட்டுதல், விரைந்து வெளியேறுதல், கரெக்ட் தான். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இது நல்லா வந்து கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இதில் வந்து எது பாஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சந்திப்பிழை அற்ற தொடர். ஸோ இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் இக்கு வந்து வரணும், சரியா? நடைபெறுகிறது. அடுத்து இந்த குறி வந்து வரணும், அதாவது இப்படி இருக்கணும், சரியா? குறி வரணும். அடுத்து மலைப்பகுதியில் இப்பு வந்து வரணும், மலைப்பயிர்களும் இப்பு வரணும், நிலப்பகுதியில் வரணும். ஸோ உழவு தொழிலும் நடைபெறும்னா ஆப்ஷன் டி தான் வந்து இங்கே வந்து சரியான விடை. மற்ற எதுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்காது. தவறான இணையை கண்டறிக. முரண் அல்லது முரணி அப்படின்னா எதிர்மறையாக தான் வந்து வரும், உடன்பட்டு அப்படின்னு சொல்லி வராது, சரியா? அடுத்து பன்னகம் அப்படின்னா பாம்பு, நகம் அப்படின்னா மலை, கெந்தம் அப்படின்னா பற்கள், மூணுமே ரைட்டு. இந்த ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தப்பு. பொறுத்துக. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார். நாலடியார் பொறுத்த வரைக்கும் வேளாண் வேதம், வெற்றி வேர்க்கை நறுந்தொகை அப்படிங்கிறது. 4 3 2 1 அப்படிங்கிறது சரியான விடை. திராவிடம் எனும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Kumarila Bhattar. TNPSC previous question, சரியா? நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது என்ன? எந்த கோயில் நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு? ராமேஸ்வரம் பெருங்கோவில், சரியா? தஞ்சை பெரிய கோவில் சோழர், ஓகேவா? ரைட். காஞ்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு பல்லவருக்கு வந்து வரும். தேவ துந்தும்பி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி? தேவராட்டம். அடுத்து பொறுத்துக. முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அம்மையார் பொறுத்த வரைக்கும் அவங்க புற்றுநோய் மருத்துவமனை, அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க. மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்புச் சட்டம். பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலர். மலாலா பெண், இருங்க அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஒன்று. முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி ஒழிப்புச் சட்டம், பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலன்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்து இதில் வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி இருக்குது. மலாலா பெண் கல்வி. ஓகே, 4 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு TNPSCயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் எனும் பெயர் எந்த ஊருக்கு பொருந்தும்? மதுரை. ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? பகைவருக்கு உதவுதல். ஒழுகல் இலக்கண குறிப்பு தருக. ஒழுகல் இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இது என்னது? தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. திருக்குறளில் சரியான வரிசையை நிறைவு செய்க. இதெல்லாம் கண்டுபிடிக்க பார்க்கலாம். தம்மிர் பெரியார் தமரா ஒழுகுதல். வன்மையுள் எல்லாம் தலை அப்படிங்கிறது. தலைக்கு இந்த லை வந்து வரக்கூடாது, இந்த லை வந்து வரணும். சிதவல் பொருள் என்ன? சிதவல் அப்படின்னா தலைப்பாகை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஷால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு இரண்டு எதுகை. பொறுத்துக. விசும்பு, விசும்புன்னா வானம் சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியும். துளை, துளை அப்படின்னா துலாக்கோல். கனல்னா நெருப்பு, களிறுனா யானை, மறுப்புனா தந்தம். 4 5 2 3 1 அப்படிங்கிறது சரியான விடை. கீர்த்தனை டேஷ் வகைகளுள் ஒன்றாகும். கீர்த்தனை அப்படிங்கிறது எந்த வகையில் ஒன்றாகும்? இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் இது வந்து என்ன கரெக்டான விடை அப்படின்னா சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது. தெம்மாங்கு பிரித்தெழுதுக. தெம்மாங்கு தேன் கூட்டல் பாங்கு. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் இத்தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? ஸோ கஷ்டங்கிறாங்க. கவிதை எழுதுவது கஷ்டம், அரிது. ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை அப்படிங்கிறது. அழகிய குளிர்ந்த கடம்ப வனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். நான் திடலில் ஓடினேன் எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். குமரன் மழையில் நனையாமல் இல்லை. இந்த லை வந்து வரக்கூடாது, இந்த லை வந்து வரணும். குமரன் மழையில் நனையாமல் இல்லை. இது என்ன அப்படின்னா எதிர்மறை தொடர், அதாவது பொருள் மாறா எதிர்மறை தொடர். சரியா? வெண்மை சொல்லின் வகையை கண்டறிக. வண்ண பண்பு பெயர். வினையெச்சம் கண்டறிக. இந்த நாளில் எது வினையெச்சம்? ஓடி அப்படிங்கிறது. வா வினைமுற்று என்ன?
வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. மாறி மாறி சரியான பொருள் தருக. மாறினா ஃபஸ்ட்டு உள்ள மாறி நம்மளுக்கு தெரியும், மழை அப்படிங்கிறது. மாறி அப்படின்னா வேறு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? மாறி போச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சி. அடுத்து பொறுத்துக. அலை. அலைனா இது நம்ம நிறைய டைம் வந்து கொடுத்துருக்கோம். அலைனா புற்று அப்படிங்கிறது. கலைனா நீக்கு. தலை. தலை அப்படின்னா விலங்கு. இலை இளைத்தல். 3 2 4 1 அப்படிங்கிறது சரியான விடை. டெலிகேட் தமிழ் சொல் தருக. டெலிகேட் அப்படின்னா பேராளர் அப்படிங்கிறது. அபாக்கஸ் தமிழ் சொல் தருக. அபாக்கஸ் மணிச்சட்டம். டேப்லெட் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. நம்ம மாத்திரை கிடையாது, நம்ம டேப்லெட் வந்து யூஸ் பண்ண, அதாவது மொபைல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டேப்லெட். இதில் என்ன வரும் அப்படின்னா கைக்கணினி வரும், தொடுதிரை வரும், வரைப்பட்டியை வரும், அனைத்துமே வரும். சரியா? இதில் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா தொடுதிரையில் வராது அப்படின்னு நினைப்போம். பட் தொடுதிரையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. கைக்கணினி, தொடுதிரை, வரைப்பட்டிகை இந்த மூணுமே டேப்லெட்டுக்கு வந்து வரும். ப்ரோக்ராமர் தமிழ் சொல் தருக. நிரலர். ப்ரோக்ராம் அப்படின்னா நிரல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ப்ரோக்ராமர் அப்படின்னா நிரலர் அப்படிங்கிறது அர்த்தம். அறை என்ற சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? அறைந்தவர். தவறான எதிர்ச்சொல் என்ன? அதாவது இந்த நாலுல எது தவறான எதிர்ச்சொல்? அகலாது, போகாது. அகலாதனாலும் போகாதனாலும் ரெண்டும் ஒன்று தான். சரியா? இது எதிர்ச்சொல்லே வராது. அஞ்சிலோதி பிரித்து எழுதுக. அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. ஊன் பொதி அவிழா பிரித்து எழுதுக. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. அடுத்து இயல், புதிது, ஆணி, வரம். இந்த சைடு உயிர் முதல் உயிரீறு, உயிர் முதல் மெய்யீறு, மெய் முதல் மெய்யீறு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம் இயல். இதில் ஃபஸ்ட்டு வார்த்தையை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு எழுத்து ஈ அப்படிங்கிறது உயிரா? அப்போ உயிர் முதல் அப்படின்னு சொல்லி போடணும். உயிர் முதல். அடுத்து லாஸ்ட்டில் என்ன இருக்குது? இல் அப்படிங்கிறது இருக்குது. இல் அப்படிங்கிறது என்ன எழுத்து? மெய்யெழுத்து. அப்போ உயிர் முதல் மெய்யீறு அப்படிங்கிறது கரெக்ட். சரியா? அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து புதிது, பூ அப்படிங்கிறது நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இப்பு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரியும். சரியா? எப்படி பிரியும்? இப்பு கூட்டல் ஊன்னு சொல்லி பிரியும். அப்போ இந்த இப்பு அப்படிங்கிறது என்ன எழுத்து? மெய் எழுத்து. அப்போ மெய் முதல் தூ இருக்கு இல்லையா, தூ வந்து பிரிங்க. தூ பிரிக்கிறோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரியும். லாஸ்ட் எழுத்து என்ன இருக்குது? ஊ இருக்குது. ஊ வந்து என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்போ என்ன வரணும்? மெய் முதல் உயிரிரு அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? மெய் முதல் உயிரிரு. அப்போ இரண்டாவதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது விடை வந்து வரும். அடுத்து ஆணி. ஆணி அப்படிங்கிறது ஆணி, ஆ அப்படிங்கிறது உயிர், உயிர் முதல். அடுத்து நீயை பிரிங்க, இன் கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரியும். அப்போ உயிர் முதல் உயிர் இரு அப்படிங்கிறது வரும். சரியா? அடுத்து வரம், வாவை வந்து பிரிங்க, இவ்வு கூட்டல் ஆன்னு சொல்லி பிரியும். அப்போ இவ் அப்படிங்கிறது என்னது? மெய்யி. சரியா? இம்மை பிரிங்க, இம்மை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இம்மு இம்மு தான். மெய் முதல் மெய்யீறு அப்படிங்கிறது. அப்போ 2 4 1 3 அப்படிங்கிறது சரியான விடை. நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? ஆனந்த விகடன். பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? நான் திரும்ப திரும்ப கேட்டிருக்கேன். பாரதிதாசன். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் உலகத் தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். கரகாட்டத்தில் துணை ஆட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது? மயிலாட்டம். புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது? அதாவது நம்ம படிக்கிறோம் இல்லையா, புறப்பொருள் திணையில் வெச்சி, காஞ்சி, வஞ்சி, நொச்சி, உளிஞை அப்படின்னு சொல்லிட்டு, அதில் எது வருது? முதுமொழி காஞ்சி. வெண்குடை இலக்கண குறிப்பு தருக. பண்பு தொகை, வெண்மையான குடை. சரியா? திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? நல்லாதனார். இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் என்ன? சிலேடை அணி. ஹைஜீன் தமிழ் சொல் தருக. எங்கே இதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஹைஜீன் நம்ம பேசுகிறோம் இல்லையா, ஹைஜீனாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன வரும்? சுகாதாரம். சரியா? சுகாதாரம் தான் ஹைஜீன் அப்படிங்கிறது. தன்வினை தொடரை கண்டறிக. இந்த நாளில் எது தன்வினை தொடர்? அகமது நேற்று வந்தான். அகர வரிசைப்படி சீர் செய்க. எது கரெக்டு அப்படின்னா இந்த வரிசை தான் கரெக்ட். அழகு, அழகு, அன்பு, ஆக்கம், ஆற்றல் அப்படிங்கிறது. பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை தேர்வு செய்க. இதில் எது பிறமொழி சொற்கள் கலந்த தொடர்? அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். உத்தரவு அப்படிங்கிறது வராது. சரியா? பொருந்தா சொல்லை கண்டறிக. கவை, கொப்பு, போத்து, சண்டு. இதில் வந்து இந்த கவை, கொப்பு, போத்து அப்படிங்கிறது இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாவரத்தோட அந்த பகுதியை குறிக்கும். அதாவது தண்டு பகுதியை வந்து குறிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரியா? சண்டு அப்படிங்கிறது அந்த இலைப்பகுதியை வந்து குறிக்கிறதுக்காக வரும். காய்ந்த இலைப்பகுதியை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து என்ன அப்படின்னா பொருந்தாத சொல். நூலகம் பிரித்தெழுதுக. நூல் கூட்டல் அகம். சரியான இணையை தேர்வு செய்க. இந்த நாளில் எது சரியான இணை?
கமுகு பாக்கு அப்படிங்கிறது சரியான இணை. கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. முல்லை. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. துன்பம் தராத நல்லார். வேங்கை இருபொருள் தருக. வேங்கை அப்படிங்கிறது மரம் இருக்குது, வேங்க மரம். ஓகேவா? இன்னொன்று வேங்கைன்னா புலி. Option B. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சென்றடைவேன், என் மக்கள் அனைவருக்கும் நலன் கிட்டும். இதில் எந்த இடத்துல அப்படின்னா இந்த இடத்துல கேப் வந்து வரணும். சரியா? நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சென்றடைவேன் அப்படின்னு சொல்லி வரணும். அதுக்கப்புறம் ஒரு கேப் வந்து விட்டு ஒரு இந்த வரி வந்து என் மக்கள் அனைவரும் நலன் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கேப் இங்கே வரணும். சரியா? ராமானுஜர் சொன்னது இங்கே வந்து ஆனால் அப்படிங்கிற இணைப்பு சொல் வந்து வரணும். சரியா? அடுத்து நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் தேவை. சரியா? தேவையில்லை, இருங்க ஒரு நிமிஷம். தேவையில்லை. இது எப்படி வரும் அப்படின்னா நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் அது. சரியா? அதுக்கப்புறம் ஒரு கேப் வந்து விடணும். கேப் விட்டதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இணைப்பு சொல் வந்து கேட்டிருக்காங்க. இவை இல்லாதவருக்கும் மோசமான எஜமான் அப்படின்னு சொல்லி வரும். இந்த இடத்துல என்ன வரணும் அப்படின்னா ஆனால் தான் வந்து வரணும். சரியா? ஸோ இந்த மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த முரண்பாடான கருத்து வந்து சொல்கிறப்ப இந்த ஆனால் அப்படிங்கிறது வரும். சேலின் சாயில் தமிழ்ச்சொல் தருக. கலர் நிலம். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. டேஷ் பாட்டின் மூல ஊற்றே நீதான். இணைப்புச் சொல் என்ன? ஏனெனில். பழமொழி நானூற்றின் ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். தலையா வெப்பம் தலைக்கவும் எனும் தொடரில் தலை என்பது எவ்வகை சொல்? தலை அப்படிங்கிறது வினைச்சொல். ஆறு எனும் சொல்லுக்கான பொருளில் பொருந்தாதது என்ன? பசுமை. வழி, தனி, இருகரைகளுக்கு இடையில் ஓடும் நீர்ப்பரப்பு மூணுமே ஆறை வந்து குறிக்கும். அடுத்து நாகசுர இசைக்கு ஏற்ப அடியெடுத்து ஆடுவது கரகாட்டம். கரகாட்டத்தை பெண்கள் மட்டுமே ஆடுவார்கள். கரகாட்டத்திற்கான களம் தெருக்களாகும். இதில் எது வந்து சரி அப்படின்னு கேட்குறாங்க. எது சரி அப்படின்னா ஒன்றாவது கூற்று சரி, மூணாவது கூற்று சரி, ரெண்டாவது கூற்று தவறு. ஏன் அப்படின்னா ஆண்களும் ஆடுவாங்க. சரியா? அப்போ 1 and 3 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க.
பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி 400. கரெக்டு. இந்த நூல் 400 பாடல்களை கொண்டது. கரெக்டு. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் முதலடியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது, கடைசி அடியில். சரியா? ஸோ தவறு அப்படின்னு பார்க்குறப்ப மூணாவது மட்டும் தவறு. உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் என்ற வரிகள் பாரதிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இசையமுது. அன்புக்குரியவரின் டேஷை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் என்ற திருவள்ளுவர் கூறுகிறார். அன்புக்குரியவரோட துன்பத்தை நம்ம பார்த்ததுமே கண்ணீரமாக வெளிவரும். வீரத்திற்கு துணையாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது யாது? அன்பு. வன்பார்க்கன் பிரித்தெழுதுக. வன்பால் கூட்டல் கண் அப்படிங்கிறது. குறிஞ்சிப்பாட்டில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன? உவேசா பாடத்தில் வந்து இருக்கும். சரியா? 99 வகையான பூக்கள். உவேசா பிறந்த மாவட்டம் எது? உவேசா பிறந்த மாவட்டம் திருவாரூர். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? என் சரிதம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று நாலடியார். நாலடி 400 எனும் சிறப்பு பெயர் கொண்டது. சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இது வந்து சரியா? மூணுமே சரிதான். செய் சொற்பொருள் தருக. செய்ன வயல். தமிழ் எண்ணாக மாற்றுக. 67. இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். சரியா? ஸோ இதில் வந்து என்ன? 1 2 3 4 5 6 7 6 7 மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. சாவும் அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஏவும். ஓகேவா? ஸோ இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டாக இருக்குது. உவேசாவின் இயற்பெயர் என்ன? வேங்கடரத்தினம். டாக்டர் உவேசா நூலயம் நிறுவப்பட்ட ஆண்டு 1942. மடவார் சொற்பொருள் தருக. பெண்கள். நான்மணிக்குடிகை கடிகை 18 கீழ்கணக்குகள் ஒன்று. 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது. மூணுமே சரிதான். விளம்பி என்பது விளம்பி நாகனா சொல்ல முடியாது, அதில் விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது என்ன வகையான பாட்டு? ஓரளவுக்கு வளர்ந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? விளையாட்டு பாடல் தான் பாடுவாங்க. சரியா? நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் அஞ்சல் தலையை எந்த ஆண்டு வெளியிட்டது?
2006. உவேசாவின் ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உவேசா ஆசிரியர், அவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். இதில் வந்து எது சரி? ஒன்றாவது கூற்று சரி, ரெண்டாவது கூற்று சரி. ஸோ ரெண்டுமே சரி. சேய்த்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? நாலடியார். அணியர் சொற்பொருள் தருக. நெருங்கி இருப்பவர். காதல் புலவர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? நான்மணிக்கடிகை. அகர வரிசைப்படி சரியாக எழுதுக. சா அந்த வரிசையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா ஆப்ஷன் சி, சிந்தனை, சுற்றம், செய்யுள், சேரலாதன், சோம்பல் அப்படிங்கிறது. தே போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது? குடிமக்கள் காப்பியம். மடந்தை பருவத்தின் வயது என்ன? 14 டு 19. தே ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தே என்றால் கடவுள். ஸோ இதில் வந்து நம்ம வந்து 100 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இந்த 100 கேள்விகளுமே பழைய வினாத்தாள் தான், சரியா? ஸோ இதே மாதிரி நம்ம டெய்லி வந்து வினாக்கள் வந்து பார்ப்போம். நன்றி.